ஒரு பைசா கூட நாங்கள் வாங்கலை. போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாம். ஓவர் சாரு, பஞ்சாயத்து போர்டு, பிடிஓ, இதை மாரி அவங்க தான் வாங்கிட்டாங்க. நாங்கள் ஒரு பைசா கூட காசு வாங்கலை. ஆனால் பேர் எங்கள் பேரில் தான் எடுத்துருக்குறாங்க எல்லா அமௌண்ட்டும்.
சார், ஜோன் டபிள்யூ வந்து சேகர், நீங்கள் சேகர் சார் தான்.
வீடு நாங்கள் கட்டினதா. ஆனால் இந்த வீடு நாங்கள் வந்து சொந்தமாக தான் கட்டினோம்.
நீங்கள் எப்படி பிடிஓ
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு நடந்ததாக கூறப்பட்ட புகாரில் 6 ஊராட்சிகளில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். 2016 முதல் 2020ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி காலத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இல்லாத காலத்தில் தனி அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வந்த போது இந்த முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. போலியாக பயனாளிகள் பட்டியல் தயாரித்து அவர்களின் பெயரில் வீடுகள் கட்டப்பட்டது போல் காண்பித்து பணம் கையாடலில் அதிகாரிகள் ஈடுபட்டதாக கூறப்படும் நிலையில் ஆதமங்கலம் ஊராட்சியில் 49 வீடுகளில் சோதனை நடந்தது.
ஆனால் பேர் எங்கள் பேரில் தான் எடுத்துருக்குறாங்க எல்லா அமௌண்ட்டும்.
சார், ஜோன் டபிள்யூ வந்து சேகர், நீங்கள் சேகர் சார் தான்.
வீடு நாங்கள் கட்டினதா. ஆனால் இந்த வீடு நாங்கள் வந்து சொந்தமாக தான் கட்டினோம்.
நீங்கள் எப்படி பிடிஓ? இல்லைங்க, அதில் கட்டின வீடு தானே இது. சரி சரி சரி, ஓகே ஓகே. இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
சார் 3 பி சார் 210ல் 3 பி பாருங்க.
ஓ அப்படிங்களா? நீங்கள் இங்கே ஊரில் தானே இருக்கீங்க?
210ல் 3 பி.
சரி, ஓகே ஓகே. வீடு வீடு தான் அது. சமுத்திரவேல் பக்கிரிசாமிங்கிற பெனிஃபிஷரியோட வீடு எங்க?
பணம் ஏறலங்கிறாரு. பணம் ஏறி ஏத்துறீங்களா? அப்பா பேர்ல தான், அம்மா பேர்ல.
சமுத்திரவேல் பக்கிரிசாமி ஒரு வீடு தான், பாக்கியெல்லாம் எதுவுமே நான் போடல.
அப்புறம் அதானே கேட்டேன். இப்போ இந்த மலர்கொடி எங்கன்னு கேட்டேன்.
தெரியல, அது
மலர்கொடி யாரு?
என் ஒய்ஃபு தான்.
உங்க ஒய்ஃபு. உங்க மறுபடியும் அடிக்கணும்.
சமுத்திரவேலு நான் போட்டது ஒரு வீடு, ஆனால் என் பேரில் 4 வீடு போட்டிருக்கு. ஆனால் நான் போட்ட 3 வீடு யார் போட்டு எடுத்தான்னு தெரியல.
அந்த பணம்லாம் யாருக்கு?
யார் ஏறுது எனக்கு ஏறல. ஆனால் என் வீட்டை தான் எல்லாம் வந்து போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. 4 வாட்டி 5 வாட்டி போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த 3 வீட்டுக்கும்
இப்போ உங்கள் பேர்லேயே 3 வீடு போட்டிருக்காங்களா?
என் பேர்லேயே 3 வீடு, 4 வீடு மொத்தம். அதில் நான் போட்டது 1, ஆனால் 3 வீடு யார் போட்டு எடுத்தான்னு தெரியல.
யார் பேரில் போட்டிருக்காங்க இப்போ 3 வீடு?
என் பொண்டாட்டி ஒய்ஃப் பேரில் வந்து 2 வீடு போட்டிருக்காங்க, என் பேரில் ஒரு வீடு போட்டிருக்காங்க.
ம்.
இன்னொரு வீடு, இன்னொரு வீடு.
நான் போட்டது வந்து சமுத்திரவேல் பக்கிரிசாமின்னு எங்கள் அப்பா பேர் வந்து ஆதார் கார்டில் மாற்றி இருக்குது, அதை அப்படியே போட்டேன். இன்னும் பாக்கி 3 வீடு யார் போட்டான்னு தெரியல. மலர்கொடி எங்கள் அம்மா பேரை போட்டு மலர்கொடி அம்சவல்லின்னு ஒரு வீடு, அப்புறம் வந்து பக்கிரிசாமி சமுத்திரவேல்னு ஒரு வீடு, அப்புறம் மலர்கொடி பக்கிரிசாமின்னு ஒரு வீடு. 3 வீடு யாரோ திருடிருக்காங்க. அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்குது இதில்.
இன்னைக்கு அதிகாரிகள்லாம் வந்து என்ன கேட்டாங்க உங்கள்கிட்ட?
இதே மாதிரி என்ன விசாரித்தாங்க, நான் கொடுத்துருக்கேன். அந்த இது லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த 4 வீடு யார் பேரில் இருக்குது, எந்த வருஷம் ஏறி இருக்குது எல்லாம்.
இப்போ அந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த 3 பேர் சொன்னீங்களா, அது உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறி இருக்கா?
இல்லை, எங்கே ஏறல.
ம்.
ஒரே அக்கௌண்ட்டு தான் எனக்கு, எங்கள் அக்கௌண்ட்டில் ஏறல.